துலாம் ராசிக்காரர்களே, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நாம் சரியாக இருந்தால் மட்டும் போதும். வாழ்க்கையில் எப்பையும் எந்த தவறும் நம்மளால் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடையே இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கவங்க நீங்கள் தான். எத்தனையோ இடங்களில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களோட நேர்மைக்கு மட்டும் நீங்கள் என்றைக்குமே விதிவிலக்காக நின்னதே கிடையாது. நேர்மையாக தான் இருப்பீங்க. தவறே செய்தாலும் ஆமாங்க பண்ணிட்டேன், தெரியாமல் நடந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அந்த பொ பொறுப்பாக பதில் சொல்லக்கூடிய ஆட்களும் நீங்கள் தான். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களை எப்பொழுதும் ஒரு தெளிவாக தாங்க வச்சுருப்பார். அதே போல் தெளிவாக இருப்பீங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு ஒரு அழுக்காவோ அசிங்கமாகவோ இருக்க மாட்டீங்க. வெள்ளை வெள்ளையர்னு பூ மாதிரி இருப்பீங்க. லைட் கலர்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் வெள்ளையை ரொம்ப விரும்புவீங்க. அதே போல் எல்லா கலருமே லைட்டாக இருக்கணும். ரொம்ப டார்க் கலர்ஸ்லாம் விரும்பவே மாட்டீங்க. இது இயல்பாகவே அப்படி தான் இருப்பீங்க. ஜொலிப்பீங்க. சாதாரணமாகவே ஒரு பளபளப்பாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் இயல்பாகவே கொடுத்ததுங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை பார்த்து உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேர். அது ஒன்றும் பண்ண முடியாது. பொறாமப்பட்டால் பட்டுட்டு போக வேண்டியது தான். ஏன்னா இது இயற்கையாக இறைவன் கொடுத்ததை எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் உங்களுக்கு நிதர்சனமான ஒரு விஷயம். துலாம் ராசிக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல மாற்றத்தை தராரு. என்ன ஒன்று, வேலைகள் அதிகமாக இருக்கா மாதிரி இருக்கும். நிறைய வேலை செய்கிறா போலேயே இருக்கும். இரவும் பகலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கா மாதிரி இருக்கும். ஒரு எந்த வேலை செய்தாலும் வளர்ந்துக்கிட்டு போகும். வேலை வந்து லாங் ட்ராவலில் இருக்க மாதிரி இருக்கும். எடுத்தமா முடிச்சோமா அப்படி இருக்காது. வேலை இருந்துக்கிட்டே இருக்கா போல் ஒரு அமைப்பில் இப்போ இருக்கார் குரு பகவான். தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, நண்பர்கள் இருக்காங்க. நல்ல வித நண்பர்கள்லாம் இப்போ வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, திடீர்னு பார்த்தா வந்து உங்ககிட்ட பழகுவாங்க. அது உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஆறுதலையும் தரும், சந்தோஷத்தை தரும். குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. குரு பலன் இப்போ நல்லா இருக்குது. திருமண பாக்கியமும் உண்டாகுது. திருமணம் வேணும் அப்படி திருமணம் பண்ணிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. சரியான வரனை மட்டும் பார்த்துக்கோங்க. சரியான அமைப்பில் இருந்துச்சுன்னா திருமணம் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. ஏன்னா ஒரு சிலவங்க நினைப்பீங்க, என்னடா இது என் பிள்ளைங்க சரியாகவே படிக்கலை, மந்தமாகவே இருக்குன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தை இந்த கால நேரத்தை மட்டும் நீங்கள் வந்து வச்சு பேசக்கூடாது. வளர வளர நல்லா படிப்பாங்க. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு நல்லா வரும், சிந்தனை தெளிவாக இருக்கும், புத்திசாலிகளாக இருப்பாங்க, செய்யும் செயல்லாம் நீட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. மேற்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். கரெக்டாக செலக்ட் பண்ணி மார்க் எடுத்துகிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து உங்கள் காலேஜ் உங்களுக்கு என்ன படிப்பு படிக்கணுமோ படிக்கலாம். வெளிநாட்டு உத்தியோகங்களுக்கு தயாராகலாம். நான் வெளிநாடு போய் வேலை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்க, ஆனால் போவேனா மாட்டேனா தெரியல அப்படின்னுவீங்க. அதெல்லாம் கிடையாது. போகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க, ஒன்றும் கவலை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூரியன் நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல எவ்வளோ பேரெல்லாம் கெட்டு போச்சு, என்ன பண்ண போகிறோன்னே தெரியலன்னு ரொம்ப வ வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ பேரெல்லாம் நல்ல பேராக மாறிடும். பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உறுதியான அமைப்பு, சந்தோஷம், இது எல்லாத்தையும் இப்போ உங்களுக்கு வந்து சூரிய பகவான் கொடுக்குறார். மூதாதையர்களோட அருளாசி கிடைக்குது. முதல்ல இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல பித்ரு தோஷம் இருக்குமான்னு தெரியல, எனக்கு ஏன் இந்த கஷ்டம்னு புலம்பிட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கு பித்ரு தோஷத்துக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. நல்லபடியாக இருக்கீங்க, யாரோட இதுவும் பிரச்சனையும் இல்லை, நல்லா ஸ்மூத்தான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, அது சரியா இல்லையோ இது சரியா இல்லையோ. நமக்கு கொஞ்சம் இந்த டைம் கிரிட்டிக்கலாக இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சு, அதை சரி பண்ணி ஆகணும், கால நேரம் எடுக்குது, அவ்வளோதான். அதுக்காக எதுவுமே சரியில்லாமல் போயிடுச்சு, நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, தோஷம் இருக்குமோ அப்படி இப்படின்னு புலம்பக்கூடாது. எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது உங்களுக்கு, அருமையாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டாக செய்வீங்க. எதை செய்தால் எது ஜெயிக்கலாம், எதை செஞ்சால் எது முடிக்கலாம் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு மாறுதலை இப்போ உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் ஒரு அமைப்பில் தானே இருக்குது. இதை வந்து சரியான அமைப்பில் நீங்கள் கொண்டுட்டு வரணும். முடிவு கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லைன்னு கூட சொல்லுவேன் நான். அவ்வளோ அம்சமாக இருக்கிறீங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. செவ்வாய் ஒரு பெரிய மாற்றம்லாம் கிடையாது, அப்படியே தான் போயிட்டுருக்கு. இப்போ இது நாள் வரைக்கும் எப்படி இருக்கோ அதே மாதிரியான அமைப்பில் தான் இருக்கார். ஏற்கனவே வீடு வாங்கிட்டு வீடு வாங்க போகிறேன்றவங்க வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ வாங்குற கா கூடிய காலத்துக்கு கொஞ்சம் கடன் ஏற்பட்டுடும், பார்த்துக்கோங்க. கடன் அடையிறதுக்கு இல்லை காலதாமதம் ஏற்படலாம், இல்லை வேறு விதமான சிக்கல்கள் வரலாம், திருப்பி விற்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏதாவது ஏமாந்துட போகிறீங்க, அதுதான் சொல்கிறேன். ஏமாந்துடாமல் ஓரளவுக்கு நிதானத்தோடு செயல்படுத்திக்கோங்க. உங்களுக்கு செவ்வாய் அந்த அளவுக்கு பெரிய நன்மை இல்லைனாலும் தீமையும் இல்லாமல் தான் இருக்குது, பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. என்ன ஒன்று, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிதானமாக போங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா டக்குன்னு அவஸ்தைப்படுற மாதிரி ஆகிடும், ரத்தங்கள் அதிகமாக போகிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக போங்க. வீணாக விரயம், ரத்த விரயம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்காட்டி பொடாத பாடாக போயிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் கரெக்டாக தான் பார்த்தாகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உறவுகள், ரத்த பந்த உறவுகள் தொல்லை பண்ணிடுவாங்க, உங்களை போட்டு பாடாப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு பொருள் எடுத்து விற்கிறோம், வியாபாரம் பண்ணுறோன்னா நமக்கு அந்த பிரச்சனையில் நாம் இருப்போம். இந்த ரத்தம் வந்த உறவுகள் என்ன பண்ணுவாங்க, என் வீட்டு சொத்தை எடுத்து தான் நீ அதெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டன்றுவாங்க. கடைசியில் அது ஒன்றுமே உங்களுக்கு நிற்காது. அதை மாதிரி அம் அமைப்பெல்லாம் இருக்குது. அதே போல் பிரிக்கிறோம், பாகம் பிரிக்கிறோன்னுக்குள்ள கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை காலதாமதத்தை ஏற்படுத்துங்க. இப்போதைக்கு நீங்கள் அது கிட்ட போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு முழுசாக வந்து சேராது. அதில் உங்களுக்கு லாபமே இல்லாமல் போயிடலாம். இல்லை உங்களோட கை காசு உள்ளே போகிற அளவுக்கு ஏதாவது செலவை இழுத்து விட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ நேரம் அப்படி இருக்குது, வேண்டாம், கொஞ்சம் காலத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குதுங்க. அமைப்பில் தான் இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது, தப்பு கிடையாது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய பலங்க, பெரிய பலத்தை ஏற்படுத்துது. எது செய்தாலும் வெற்றி தான். திடீர் யோகத்தை கொடுக்குறார். திடீர் பண வரவு, பொருளாதார வரவு, நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து பண வரவு இருக்கும். நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து உறவுகள் வருவாங்க. நினச்சி பார்க்காம திருமண யோகம் உண்டாகும். திடீர்னு பார்த்தா கல்யாணம் வைப்பாங்க. திடீர்னு பார்த்தா எல்லாமே அப்படியே டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல மாற்றங்க. மனசு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை, காலதாமதம், நிறைய காரிய தடை இல்லாமல் தடை பண்ணி போயிருக்கோம். இதெல்லாத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒன்று ஒன்று கிடைக்குதுன்னும் பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் மனசுக்குள்ளே. எப்பா என்னடா இது, நினச்சி கூட பார்க்கல, இதெல்லாம் நம்மளுக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பலங்க. இந்த சப்போர்ட் தாங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லைங்க. சந்திரன் சரியில்லாத அமைப்பில் இருக்கார். இதனால் என்ன பிரச்சனையான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. பொருளாதாரம் கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே திக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல யாரோ உங்களுக்கு தொல்லை கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. திக்கு திக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த தொல்லையாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு நீங்கள் தான் சொல்லி ஆகணுங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா எவ்வளோ பிரச்சனையை பார்த்தாச்சு, எவ்வளோ பிரச்சனையை கடந்துட்டீங்க. இதுக்கு மேலே எப்படி வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கொஞ்சம் நிதானமாக இருப்பீங்க. ஏன்னா இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை வரும்போது தான் நமக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்கனவே பழசு எத்தனையோ இடத்துல அனுபவிச்சாச்சு. அதுக்கு சொல்யூஷனும் தேடி நிறைய இடத்துல ஜெயிச்சு வந்திருப்பீங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம கண்ணு கொண்டு காது கொண்டு கேட்கவே தேவையில்லைங்க, அவசியமே இல்லை. அதே போல் சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத போது மனசு கொஞ்சம் அலைப்பாயும், தேவையில்லாதெல்லாம் ஆசைப்படும். நாம் ஏதோ சரியில்லையோ, நமக்கு எதுவும் சரியாக நடக்கலையோ, மற்றவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும் போல இருக்கே, எனக்கு கிடைக்கலையேன்ற மாதிரி ஒரு சின்ன மனசுக்குள்ளே ஒரு சபலங்கள்லாம் வரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தூக்கி போட்டு போங்க. உங்களுக்கு கிடைச்சது மற்றவங்களுக்கு கிடைக்கலன்னு நினைங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே சுக்கிரனால உங்களுக்கு நிறைய எப்பயுமே ஒரு பணக்கார இடத்துல தான் இருந்துட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு சில துலாம் ராசி தான் காசு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பணம் பேக்கெட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களோட அம்சமே அதுதான். வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனையாக வராது. இப்போ என்ன இந்த வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த பொருளாதார பிரச்சனை வருதுன்னாலே ஏதோ கொஞ்சம் உங்களுக்கு ச சரியில்லாத அமைப்பில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் கொடுத்துருக்காருங்க, சரி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எந்த வேலை செய்தாலும் லாபம்தான். தொழில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, தொட்டது துலங்கும், சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? உடனடியே கிடைக்கும். இல்லை வர வேண்டிய கடன்லாம் வராமல் இருக்குது, பல மாதங்களாக பல வருஷங்களாகவே ஆயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ வரும். இடம் சும்மா வாங்கி போட்டேங்க, இப்போ விற்கலான்னு இருக்கிறேன்னா விற்றீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இப்போ சனி பகவான் இருக்கார், யோகமாக இருக்கிறார். எதை செய்தாலும் யோக பலன்தான். இப்போ நீங்கள் அதேமாரி ஒரு நல்லது பண்ணாலும் அது உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு திருப்பி வரும். அதே போல் கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது கொடுக்குறீங்க, கோவில்களுக்கெல்லாம் நிதி கொடுக்குறீங்கன்னா அந்த நிதியோட அம்சம் வந்து என்னென்னா அத்தனை பாவ புண்ணியம் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு புண்ணியமாக பல மடங்கு உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் வரும். அந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் எது செஞ்சாலும் பத்து மடங்கு அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவ்வளோதான். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செஞ்சுக்க வேண்டியது, அது உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன் நான். ஏன்னா நீங்களாம் எப்பயும் கெட்டதெல்லாம் நினைக்க போகிறதே கிடையாது. ஒரு மனசால கூட யாருக்கும் தீங்கு நினைக்காதவங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தாங்க நடக்கும். எண்ணம் போல் வாழ்வு. உங்கள் ஆண்டவன் உங்களுக்கு எண்ணத்தை கொடுத்துருக்கார், கவலையே படாதீங்க, தீர்க்கமாக இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். ராகுவால் புது புது உறவுகள்லாம் வருதுங்க. பண வரவு ஏற்படும், நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். தைரியமாக இருப்பீங்க, மனசுக்குள்ளே ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க. இது எல்லாத்தையும் ராகு கொடுக்குறார். ராகு யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்கோ, யோகம் கிடைக்குங்க. கோடீஸ்வர யோகமே கிடைக்கும். நல்ல இடத்துலேருந்து அவர் நல்லா பார்வை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கை மாறிடும். டக்குன்னு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் வந்து கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய ராகு. ராகு தசையில் நிறைய பேர் பணக்கார ஆவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது. கேது உங்களுக்கு நிறைய இடைஞ்சு இடைஞ்சல்லாம் வரும் தெரியுங்களா? அதெல்லாம் தவிர்த்துருவார். யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் காணாமல் போக வச்சிருவார். இடைஞ்சலே இருக்காது, தொல்லையே இருக்காது. ரொம்ப அமைதி, நீட்டு, அந்த அளவுக்கு வந்துடுவீங்க. ஒரு தெளிவான அமைப்புக்கு உங்களை கேது பகவான் கொண்டாந்துடுறார். இப்போ என்ன ஒன்றே ஒன்றுன்னா விநாயகர் வழிபாடு சிறப்பு உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து அம்மன், எந்த அம்மன் கோயிலாக வேணாலும் இருக்கட்டும், வெளியூரோ உள்ளூரோ ஏதோ ஒன்று, அதே போல் சில மாதங்களில் முதல்ல வர வெள்ளிக்கிழமை இருக்கும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் சக்கரை பொங்கல் வச்சு படையலுக்கு கொடுங்க. இல்லை கோவிலில் வந்து சக்கரை பொங்கல் செய்யறதுக்கான பணத்தை கொடுங்க. மற்றவங்களுக்கு அது பிரசாதமாக கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைலாம் தீந்தே போயிடுங்க. அது இனிப்பு எவ்வளவுக்கு எவ்வளோ இனிப்பு மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ தெகிட்ட தெகிட்ட உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷம் வருதுன்னு அர்த்தம். ஸ்வீட்டு கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். சக்கரை பொங்கலுக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குதுங்க. மற்ற ஸ்வீட்டெல்லாம் விட சக்கரை பொங்கலுக்கு ஒரு விசேஷம். அதுதான் நீங்கள் அந்த அம்மனுக்கு கொடுத்து பாருங்கள். அதே போல் வீட்டில் கூட வெள்ளிக்கிழமையில் மாவிளக்கு தீபம் ஏற்றி வைங்க. வெற்றி தாங்க வாழ்க்கையில். தொடர்ந்து இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கான மாறுதல் உடனடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு பலன் கிடைக்கிறதுனா ஒரே நாளில் கிடைச்சிடாதுங்க. செய்ய ஆரம்பிங்க, கொஞ்ச நாளில் உங்களுக்கான மாறுதல் வரும். உங்களுக்குள்ளேயே தெரியும், ஒரு நம்பிக்கையாக இருப்பீங்க. அன்றைய பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷத்தை இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனால் இப்போ நீங்கள் விநாயகர் வழிபாடு, அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. இதை தொடர்ந்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்துட்ருங்க. நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு அனைத்து அனுகூலத்தையும் கொடுப்பாருங்க.